தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. ஆதி முதல் அனைத்தையும் ஆளும் பரமனின் ஆவியே வருக. ஆண்டவன் பார்த்து வாக்களித்திட்ட பரிசுத்த ஆவியே வருக. தவறிடும் உலகினில் தாய் திருச்சபைதனை தவறாமல் காத்திட வருக. தவறிடும் உலகினில் தாய் திருச்சபைதனை தவறாமல் காத்திட வருக. தேவனின் பிரதிநிதி திருமறையாள தவறாவரம் தர வருக. ஆதி முதல் அனைத்தையும் ஆளும் பரமனின் ஆவியே வருக. ஆண்டவன் பார்த்து வாக்களித்திட்ட பரிசுத்த ஆவியே வருக. பரிசுத்த ஆவியே வருக. உன்னதரின் அடைக்கலத்தில் இருப்பவனே, ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய தெய்வீக நன்மைத்தனத்தை இந்த காலை வேளையிலே துதித்து நம்பிக்கையோடு எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். கடந்த நாள் கடந்த இரவில் நீர் செய்த எல்லா பாதுகாப்புக்கும் அருள் கொடைகளுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் நன்றி கூறி உமது அருள் உதவியை நாடி நிற்கின்றோம். இந்த அதிகாலை வேளையிலே எங்களை உச்சந்தலை முதல் உள்ளம் கால் வரை உம்முடைய தூய ஆவியானவருடைய அபிஷேக வரங்களால் நிரப்பியருள உம்மிடம் வேண்டுகிறோம். உமது திரு இரத்தத்தால் எங்களை நீர்தாமே கழுவி எங்களுடைய குறைகள் குற்றங்கள் பாவங்களை எல்லாம் கழுவி தூய்மைப்படுத்தும். முழுமையான பாதுகாப்பையும் பராமரிப்பையும் இந்த நாளிலே எங்களுக்கு தந்தருளும். மீட்பராகிய இயேசுவே, உமது வானரசுக்கு எதிரான குறைகள் குற்றங்களை நாங்கள் தவிர்த்து எதிர்மறை எண்ணங்களை விடுத்து நேர்மறையான எண்ணங்களோடு ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக நாங்கள் வாழ வரம் தாரும். ஆண்டவராகிய இயேசுவே, உமது தூய ஆவியின் கொடைகளால் எங்களை நிரப்பி அந்த தூய ஆவியானவர் எங்களை நல்வழிப்படுத்தி ஆசீர்வதித்து வழிநடத்த உம்மிடம் வேண்டுகிறோம். எங்கள் பெற்றோர், உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும் இந்த நேரத்திலே குறிப்பாக ஜெப உதவி கேட்டுக்கொண்டோர், நோயினால் வருந்துவோர், எங்கள் ஜெப உதவியை கேட்டுக்கொண்டோர், குறிப்பாக இந்த சேனலிலே இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்கள், உள்ளங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகள் அனைத்தையும் ஆசீர்வதித்து எங்களை பாதுகாத்து நீரே எங்களுக்கு வலப்புறமும் இடப்புறமும் மேலும் கீழும் துணையாக நின்று வானதூதர்கள் வழியாக எங்களை காத்தருள வேண்டுகிறோம். ஆமேன். திருப்பாடல் 52. விழித்தெழு, விழித்தெழு சீயோனே, உன் ஆற்றலை அணிந்து கொள். திருநகர் எருசலேமே, உன் அழகுறு ஆடைகளை அணிந்து கொள். விருத்த சேதனம் செய்யாதவனும் தீட்டுப்பட்டவனும் உன்னிடையே இனி வரமாட்டான். சிறைப்பட்ட எருசலேம், புழுதியை தட்டிவிட்டு எழுந்து நில். அடிமையாக்கப்பட்ட மகள் சீயோனே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்துவிடு. ஆண்டவர் கூறுவது இதுவே. நற்செய்தியை அறிவிக்கவும், நல்வாழ்வை பலப்படுத்தவும், நலம் தரும் செய்தியை உரைக்கவும், விடுதலையை பறைசாற்றவும், உன் கடவுள் அரசாளுகின்றார் என்று கூறவும் மலைகள் மேல் எத்துணை அழகாய் இருக்கின்றன. இதோ உன் சாம காவலர் குரல் எழுப்புகின்றார். அவர்கள் அக்களித்து ஒருங்கே ஆரவாரம் செய்கின்றார். ஆண்டவர் சீயோனுக்கு திரும்பி வருவதை அவர்கள் தம் கண்களாலேயே காண்பர். ஆண்டவர் தம் தூய புயத்தினை திறந்து காட்டியுள்ளார். மண்ணுலகின் எல்லைகள் யாவும் நம் கடவுள் அளிக்கும் மீட்பை காணும். திரும்பிச் செல்லுங்கள், திரும்பிச் செல்லுங்கள், அங்கிருந்து வெளியேறுங்கள். நீங்கள் அவசரப்பட்டு வெளியேறப் போவதில்லை, தப்பியோடுவது போல் செல்வதும் இல்லை. ஏனெனில் ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார். இஸ்ரேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாயிருப்பார். இதோ என் ஊழியர் சிறப்படைவார். அவர் மேன்மைப்படுத்தப்பட்டு உயர்த்தப்பட்டு பெரிதும் மாட்சியுறுவார். அவரை கண்ட பலர் திகைப்புற்றனர். அவரது தோற்றம் பெரிதும் உருக்குலைந்ததால் மனித சாயலே அவருக்கு இல்லாதிருந்தது. மானிடர் உருவமே அவருக்கு இல்லை. அவ்வாறே அவர் பல இனத்தாரை அதிர்ச்சிக்குள்ளாக்கினார். அரசர்களும் அவரை முன்னிட்டு வாய்ப்பொத்தி நிற்பர். ஏனெனில் தங்களுக்கு சொல்லப்படாததை அவர்கள் காண்பர், தாங்கள் கேள்விப்படாததை அவர்கள் புரிந்து கொள்வர். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு 4, இறை சொற்றொடர்கள் 14-22 முடிய.
இயேசு தம் தூயாவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு தப்பி போக அவரை பற்றி பேச்சு சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லோரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூட்டத்துக்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளோடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபடியே இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருந்தது. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழியை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, இந்த அதிகாலை வேளையிலே உம்மை கூவி அழைக்கிற எங்கள் ஒவ்வொருவருடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் அறிந்தவராய் இருப்பதனால் எங்கள் குடும்பங்களோடு, எங்கள் நண்பர்களோடு, எங்கள் உறவினர்களோடு சேர்ந்து அனைவரையும் இந்த காலை வேளையிலே ஆசிர்வதிக்க வேண்டுகிறோம். இறைவா, இந்த அருமையான காலை வேளையிலே நோயினால் மருத்துவமனையில் பல நாட்களாக அனுமதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே மருத்துவராக இருந்து பூரண சுகத்தை தந்து அவர்கள் மனதில் இருக்கின்ற கவலைகளையெல்லாம் போக்கி நோய்களையெல்லாம் களைந்து நீரே துணையாக நின்று வழிநடத்தும் இடம் வேண்டுகிறோம். இறைவா, நீர்தாமே ஏழை எளியோர், அனாதைகள், கைவிடப்பட்டோருக்கு நல்லவர்கள் வழியாக, நல்மனம் உள்ளவர்கள் வழியாக உதவி செய்திடவும் தொடர்ந்து நீரே அவர்களுக்கு பாதுகாப்பாக அரணாக இருந்து வழிநடத்தும் இடம் வேண்டுகிறோம். இறைவா, பெண் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் இடம் வேண்டுகிறோம். தொடர்ந்து பெண் பிள்ளைகள் சுதந்திரமாக படிக்கவும், தங்களுடைய திறமைகளை இந்த உலகுக்கு கொண்டு வந்து திறம்பட செயல்படுவதற்குரிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் தந்து காத்தருளும் இடம் வேண்டுகிறோம். நம் எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் அறிந்த இறைவன் பூர்த்தி செய்வார் என்ற நம்பிக்கையில் வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. கருணை கடலே எம் இறைவா, நீர்தாமே எங்களோடு கூட எப்போதும் பயணிக்கின்றீர். உம் காவல் தூதர்கள் எங்களை வழிநடத்துகின்றனர். குழந்தை இயேசுவாகிய நீர் எங்களுடைய கரம் கோர்த்து எங்கள் முன்னும் பின்னும் மேலும் கீழும் துணையாக நின்று பாதுகாக்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ வரம் வேண்டி எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அன்னை மரியே, எமக்கு நீரே தாய், ஆகையால் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு வரம் அருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.